உலகத்திலே எங்குமே காண முடியாத அதிசயம் அப்படின்னா நம்ம ஒசூரில் தாங்க. அதாவது இந்த கோவிலுக்கு வந்துட்டிங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை வந்து யாராலுமே தடுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சி தான் இந்த சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று கோவிலும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கும். அந்த கோவிலை தான் நாம் இன்றைக்கி ஒரு ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது மூன்று கோவிலும் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணுமே மூணு மலைகளில் அழகாக காட்சியளிக்கும். அதே மாதிரி சிவன் கோயில் மேலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து பிரம்மாவும் லெஃப்ட் சைடில் வந்து விஷ்ணு பெருமாளும் இருப்பாங்க. ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரம்மா கோவிலேருந்து பார்க்கலாம், அழகாக தெரியும். ஆனால் பெருமாள் கோவில்னு பார்த்தீங்கன்னா தெரியாது, கொஞ்சம் ஹைட்டு கம்மின்றதுனால தெரியாது. இந்த சிவன் கோயில் மேலேயும் பிரம்மா கோவில் மேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிரம்மா. ஓகேங்களா? ஸோ மலைகள் வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும், ஓரளவுக்கு மீடியமாக. நீங்கள் படிகளும் இருக்குது, மேலே காரும் போகிறதுக்கு வழியும் இருக்குது. நீங்கள் எந்த வழியிலாம் நடந்தும் போகலாம், இல்லைன்னா நீங்கள் நடந்தும் போகலாம்.
விஷ்ணு பிரம்மா ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கான். பாருங்க, சென்டரில் இருக்கிற கோபுரம் வந்து சிவன்.
ஸோ இதுதான் வந்து சிவன். நாங்கள் வந்து பிரம்மா கோயில் மேலேருந்து இந்த சிவன் கோயிலை வந்து ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள்.
சிவன் அப்படியே அந்த பக்கம் ஒரு மலை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சென்டரில் வந்து இருக்கிறது தான் வந்து ஸ்ரீ சந்திர சுடேஸ்வரர் திருக்கோவில், சிவன் கோவில். அந்த கோவிலுக்கு அப்படியே அந்தாட்ட பார்த்தீங்கன்னா இதுதான் பெருமாள் கோவில்.
அதாவது இந்த கோபுரத்துக்கு கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா விஷ்ணு சிவன் விஷ்ணு பிரம்மா ஒரே நேர்கோட்டில் இருக்கும்.
இப்போ ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, இன்னொரு மலை தெரியுதா? இந்த மலை பாருங்கள், இந்த மலை தான்.
அதான் பிரம்மா இங்கே காட்டுறோம்.
இது வந்து பெருமாள் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கும்.
இப்போ காட்டுறது இந்த கோவில்
உலகத்திலே வந்து எங்கேயுமே ஒரு காண முடியாத ஒரு அதிசயம் அப்படின்னா நமது ஒசூர் தாங்க.
மூன்று கோவில் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கும்.
அதனால தான் இந்த ஒசூருக்கு யார் வந்தாலும் பிச்சைக்காரராக வந்தால் கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் வாங்கிட்டு தான் போவாங்க.
ஒசூர் ஹைட்டாக இருக்கு பெங்களூர்.
அந்தளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏரியான்னு நம்ம ஒசூர் தாங்க.
சிவன் விஷ்ணு பிரம்மா ஒரே இவர் தான் பிரம்மா.
எவ்வளோதான் வறுமையிலேருந்து வந்தாலும் இங்கே வந்து கூடிய சீக்கிரமே வந்து மிகப்பெரிய அளவில் பணக்காரராக ஆகிறதுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஒசூர் தாங்க.
இதான் வந்து ஒசூர் எவ்வளோ டவுனில் இருக்குது பாருங்க. பாருங்க, நான் தீபம் ஏற்றுறாங்க. தீபம்
இங்கே ஒசூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா முத முதல்ல வந்து டிவிஎஸ், லைலாண்டு, அசோக் லைலாண்ட் இதெல்லாம் அந்த கம்பெனிங்கெலாம் வந்து லான்ச் பண்ணது.
தீபத்தை பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய வளர்ச்சி வந்து அமோகமாக இருக்குது.
ஓம் பிரம்மதேவாய
இன்றைக்கி பார்த்திங்கன்னா எம்என்சி கம்பெனி வரைக்கும் வந்திருக்குன்னா அது காரணமே வந்து இந்த இறைவனுடைய அருள் தான்.
ஓம் பிரம்மதேவாய நமகே.
ஸோ அந்தளவுக்கு வளர்ச்சி பயங்கரமாக இருக்குது.
இங்கே படிக்கட்டு இருக்கு, இதில் தான் நீங்கள் போகிறதா?
நீங்கள் போனீங்கன்னா மேக்ஸிமம் வந்து யாராவது ஒரு கோயிலுக்கு தான் போவாங்க.
படிக்கட்டில் போகிறீங்களா வேறு எதுவும் போகிறீங்களா?
அப்படி போகாதீங்க, மூன்று கோயிலுக்குமே ஒரே நாளில் போயிட்டு வாங்க.
படிக்கட்டுலேயே போகிறியா?
ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு அருள் கிடைக்கும்.
விளக்கு மட்டும் தான் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. ஓகேங்களா? இது வந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒசூருடைய வியூ பாயிண்ட் அழகாக தெரியும்.
படிக்கட்டு தான்
ஸோ செம லுக்காக இருக்கும். காற்று அவ்வளோ அழகாக வீசிட்டே இருக்கும். எங்களுடைய ஃபேமிலி நாங்கள் 3 பேரும் போயிட்டு வந்தாங்க. நான் கிட்டத்தட்ட 10 இயர்ஸாக இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அவர் தான் பிரம்மா. இவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணும் ஒரே நேரத்தில் இருக்கா.
பட் இன்றைக்கி தான் நான் வந்து 3 கோயிலுக்கு ஒரே நாளில் போனது. அதுவும் கோயிலுக்கு போயிருக்கிறேங்க, பட்டு ஒரு கோயிலுக்கு மட்டும்தான் போவேங்க.
மீதி 2 கோயில் பெண்டிங் வச்சுருவாங்க, போக மாட்டாங்க.
ம்.
ஏதாவது ஒரு கோயில் மட்டும்தான். பட் இன்றைக்கி மட்டும்தான் நாங்கள் 3 கோயிலும் ஒரே நாளில் போயிட்டு வந்தது.
எதுமா? ஓ, 3.
ஓகேங்களா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம்.
ரேட்டு கம்மி தான். பரவாயில்ல தான், பரவாயில்ல.
ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த மலைகள் சூப்பராக அப்படியே அந்த பச்சை பசேல்னு செம்மையாக இருக்கும்.
20,000 கிலோமீட்டர் தான் கம்மியாக தான் ஓடி இருக்கு.
அப்படியே அந்த காற்று வீசும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இவர் தான் பிரம்மா படைத்தல். அதாவது வந்து உங்களுடைய தலைவிதி என்னன்னு படிச்சிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும், அவருக்கு தான் தெரியும். உங்களுடைய நீங்கள் ஃப்யூச்சரில் எந்த ஒரு தொழிலதிபராக வரீங்களா இல்லை எப்படி வரீங்க என்னன்னு சொல்லி அவர் பிரம்மா தான் வந்து படைக்கிறாரு. ஸோ படைத்தலுடைய வேலைகள்லாம் வந்து பிரம்மா தான் பார்க்குறாரு. ஓகேங்களா? காக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் விஷ்ணு பகவான், அழிக்கிறது யாருன்னா சிவபெருமான்.
போயிடுறாங்க.
ஓகேங்களா? இது வந்து மூன்றுமே ஒரு ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், ஒரு சுழற்சி மாதிரி. குழந்தை பிறக்கும்,
தெரியுது பாருங்க.
கொஞ்ச நாள் விட்டு பெரியவங்களாகி சாதிப்பாங்க, அப்புறம் வயசாகும், அப்புறம் சாகுவாங்க.
ஆமாம் ஆமாம். அது 5 வருது.
ஸோ அது வந்து சுழற்சி எப்படியோ அது மாதிரி இதுவும்.
பழசு பழசு.
ஓகேங்களா?
2019 மாடல்.
ஸோ நாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிரம்மதேவருடைய மலை.
Hyundai i20.
பிரம்மதேவர், கலியுக பிரம்மதேவர் கோயிலுக்கு போகிற வழி எங்கன்னு கேட்டிங்கன்னாவே சொல்லிடுவாங்க.
ஒன்று.
அதாவது ராயக்கோட்டை போகிற வழியில் லுக் இந்தியா கம்பெனின்னு ஒன்று இருக்குது, கெப்லர். அங்கே வந்து அரசு மேல்நிலை பள்ளியெலாம் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலு.
கோபி.
அங்கேயே வந்து ரைட் கட் ஆகும். கட் ஆகிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரும். ஸோ ட்ராவல் பண்ணிங்கன்னா பிரம்மதேவர் ஆலயம். ஓகேங்களா? பாருங்கள், இங்கே எனி டைம் வந்து பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பிரம்மதேவருடைய அருள் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிது. ஸோ அற்புதமான ஒரு திருத்தலம், மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துடணும். ஓகேங்களா?
சரி சரி.
அழகாக இருக்கும் பிரம்மதேவர் ஆலயம் பார்க்குறதுக்கு சும்மா அவ்வளோ ஒரு அற்புதமாக காட்சியளிப்பார். நானும் என் புஜ்ஜி குட்டியும் நிதிஸ்ரீயும் வந்து மலைகளெல்லாம் சுற்றி சுற்றணும் சுற்றினாங்க.
D D D. அதோ போர்டு
செம்மையாக இருக்குது. காற்று ஜில்லு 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 ஜில்லுன்னு வரும். அது இந்த மே மாதம் டைம்லாம் வந்தீங்கன்னா இன்னும் செம்மையாக இருக்கும் கிளைமேட்டு. அப்படியே சும்மா காற்று சூப்பராக வீசுங்க.
எப்படி தெரியுது வியூ பாயிண்ட்?
மேலே வந்து வெயிலே அடிக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும், கூலிங்காக இருக்கும். பெரிய பெரிய பாறைகளாக இருக்கும், அதில் குகை மாதிரி இருக்கும். அந்த குகைகள்லாம் வந்து உள்ளே படுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ஃப்ரீ ஃபயர் விளையாடுற
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த புல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
D D D
ரெண்டு பக்கமும் அழகாக நம்மளை வரவேற்கிற மாதிரி.
D D D D.
இந்த காலடி எடுத்து வச்சாவே உங்களுக்கு வந்து ஒரு வகையான காந்த விசை அப்படியே ஈர்க்கும்.
காருங்க
ஸோ இந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் சுத்தமாக ரிமூவ் ஆகிடும். உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக வந்து வெளியே எடுத்துகிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும்னா இந்த 3 கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும்.
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பிரம்மதேவர் ஆலயம். இதை வந்து லாங் ஷாட்லேருந்து நான் எடுத்துருக்குறேங்க.
எப்படி இருக்கு பாரு வியூ.
பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதுதான் ஒசூருடைய வியூ பாயிண்ட், சூப்பராக இருக்கும். ஸோ படிக்கட்டுலேயும் வரலாம்.
அதான் குகை கோவில்.
நாங்கள் படிக்கட்டில் வரல, மேலே வந்து ரோடு புதுசாக போட்டிருக்காங்க.
ஒரு இடம். டேய், சவுண்டு விடக்கூடாது.
அப்படியே மேலே காரு வந்து மேலே வரைக்கும் வந்துட்டுங்க. பிரம்மதேவர் கோயிலுக்கு வந்து இப்போ தான் வந்து ரோடே போட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரோடு போடல, படிக்கட்டில் தான் நடந்து போவாங்க.
சவுண்டு சவுண்டு.
இப்போ வந்து கார்லாம் நிப்பாட்டுற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸு மண்டபங்கள்லாம் கட்டிகிட்ருக்குறாங்க.
இங்கே தான் பிரம்மதேவர்.
ஃபியூச்சரில் வந்து பயங்கரமாக இன்னும் டெவலப்மெண்ட் ஆகும். அதனால் வந்து இப்போவே மண்டபங்கள்லாம் கட்டிகிட்ருக்காங்க. பாருங்க, இதான் ரோடு புதுசாக போட்டிருக்காங்க, சிமெண்ட் ரோடு அழகாக இருக்கு இல்லைங்களா?
மேலே வழி எப்படி இருக்கு?
ஸோ இதுலேயே வந்து நாங்கள் மேலே வந்துட்டோங்க.
ஸ்டெப்பு இங்கே வரலாமா?
இங்கே தான் வந்து கார் பார்க் பண்ணுறதுக்கான இடம்லாம் கொடுத்துருக்காங்க.
காரணம் எப்படி
இங்கே வந்து நாங்கள் பார்க் பண்ணியாச்சு பாருங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒசூர் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹைட்டில் இருக்குது, கீழெல்லாம் வீடு இருக்குது.
ஹலோ.
பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்க. இதை வந்து நாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிரம்மதேவர் ஆலயம் தான். ஸோ அதுக்கப்புறமா நாம் வந்து
நான் மேலே வந்துட்டுங்க படிக்கட்டு.
சிவபெருமான் ஆலயத்துக்கு போவோங்க. அங்கே வந்து அதை விட பயங்கரமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ நாம் வந்து ஒவ்வொரு வியூவும் வந்து அழகாக வந்து கேப்சர் பண்ணி எடுத்துருக்குறேங்க. ஸோ இப்போதைக்கு மொபைலில் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க.
இதான் வழி இப்படி வருதுன்னு நினைக்கிறேன்.
ஃப்யூச்சரில் வந்து ஒரு கேமரா எடுக்கலாம், ஒரு பிளான் தான்.
இப்படி வாங்க வழி வருது.
ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ்.
சாங்
நானும் என் நிதிஸ்ரீயும் வந்து வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க.
பாறை எவ்வளோ பெருசு இருக்கு பாரு.
படிக்கட்டுலாம் விட்டுட்டு இவங்கெல்லாம் மலைகள் மேலே ஏறுறாங்க, கரடுமுரடான பாதை.
டைட்டா
இதுவும் சூப்பராக இருக்கும். இந்த ட்ராவல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
காற்று பயங்கரமாக.
ஸோ ஒவ்வொரு கல்லாக தாண்டி தாண்டி அழகாக போகிறதுக்கு சூப்பராக இருக்குது. படிக்கட்டுனா அழகாக நடந்து ஓடிடலாம். இங்கே வந்து மேலே பிடிச்சிட்டு மேலே ஏறி அழகாக சூப்பராக இருக்கும்.
இதே நான் கைபர் போலான்னு கண்ண இதன் வழியாக தான் ஆரியர்கள் வந்தார்களா?
என்னுடைய ட்ராவலிங் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த மலைகள்லாம் குட்டி குட்டியாக அழகழகாக க்யூப் க்யூபாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ஏரியா.
பச்சை. நாம் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரசுடேஸ்வரர் திருக்கோவில், அதாவது சிவன் கோவில். இந்த மலைகள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் அழகாக தெரிவாங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு மூன்றும் ஒரே நேர்கோட்டில். ஸோ சிவன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இது எவ்வளோ மீட்டருன்னு கால்குலேஷன் தெரியல. ஸோ சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா அப்படியே வியூ பாயிண்ட் அழகாக இருக்கும். இங்கே வந்து மேலே பார்க்கெலாம் கொடுத்துருக்காங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவன் கோவிலில் வந்து தீபம் ஏற்றுவாங்க. பயங்கர க்ரௌடு வரும், எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்களும் வரலாம். மேலே பார்க்கெலாம் இருக்குது. ஓகேங்களா, சூப்பராக இருக்குது. விளையாடுறதுக்கு, இன்னும் குழந்தைங்களை விளையாடுறதுக்குலாம் நல்லாயிருக்கும்.
வந்து நீங்களும் சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு போகலாம். காளிகாம்பாள் தேவிக்குன்னு தனியாக ஒரு கோவிலும் இருக்குது. இங்கே அந்த மலை மேலே கோபுரத்தோடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற தலம்னு சொல்லலாம். இந்த அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில்.
அதோ பிரம்மா கோவில் அங்கே தெரியுறாரு பாருங்க.
அது வந்து லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா?
பிரம்மா, இவர் வந்து சிவன், அப்படியே பேக் சைடு விஷ்ணு.
பாருங்க, இந்த மலை மேலேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதுதான் சென்டர் தான் வந்து சிவன், இந்த பக்கம் காட்டுறது பெருமாள்.
ஒரே நேர்கோட்டில் இருப்பார். மூன்று தலங்களும் ஒரே நேர்கோட்டில் நம்ம ஒசூரில் மட்டும்தான் கிடைக்கும்.
ஓகேங்களா? அப்படியே மூன்றும் ஒரே நேர்கோட்டில் தெரியும். அதாவது இந்த மலை தான் வந்து பிரம்மதேவர் மலை.
இவர் தான் வந்து பிரம்மதேவர் கோவில்.
ஓகேங்களா? பிரம்மதேவர். நாம் நின்றுட்டு இருக்கிறது வந்து சிவபெருமானுடைய மலை.
பிரம்மா, சிவன், அப்படியே இந்த பக்கம் வந்து விஷ்ணு.
அப்படி இந்த பக்கம் காட்டுறது வந்து பெருமாளுடைய மலை. இப்படி மூன்று கோவிலும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு.
மூன்றும் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலே வந்து மாறப்போகுது.
சரி சரி, என்னது
ஓகேங்களா? உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்னா இங்கே வந்துருந்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு போனீங்கன்னாவே உங்களுடைய ஏதோ ஒரு வகையான ஒரு எனர்ஜி கிரியேட் ஆன மாதிரி தெரியும்.
டிங் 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 டிங்கு டிங்கு டிங்குன்னு வருது.
அதுலேருந்து ஒரு 48 நாள் உங்களுக்கு வந்து நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்றது தான் ஒரு ஐதீகம். ஸோ இன்றளவும் எல்லாருக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் வாங்க. அப்படி ஒரு தெய்வீகமான ஒரு மலை. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து இப்போ காரப்பொரிலாம் ஃபேமஸ்ஸு.
சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு கோயில் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும்.
ஸோ காரப்பொரி சாப்பிட்டு
அங்கே தெரியுது வந்து பிரம்மா,
நீங்கள் இந்த மலைகளில் வந்து அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வரலாம்.
இவர் வந்து சிவன், அந்த பக்கம் அப்படியே விஷ்ணு.
நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்கும். மேலே வந்து கார்லாம் வரும், பார்க்கிங்லாம் இருக்குது.
மூன்று கோயில் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. நம்ம ஒசூர் மட்டும்தான் பிரசித்தி பெற்ற தலம் சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஓகேங்களா? ஸோ கார் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ள நிறைய பிளேஸ்லாம் இருக்குது.
அதனால் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா உங்களுடைய விருப்பம் வந்து கண்டிப்பாக நிறைவேறும்.
நீங்கள் சுற்றி பார்க்கலாம்.
சரி,
சிவ சிவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு எங்கள் இறைவா போற்றி. பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம். அதாவது ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
அதுதான் வெல்வான் உங்கள் அப்பாவை
அந்த பாடலை வந்து நீங்கள்லாம் ரீசனாக கேட்டிருப்பீங்க.
செஞ்சுக்கலாம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாடல்.
பஸ் எடுத்துக்கிட்டா ஆப்பா
அதாவது இறைவனை தேடி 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 கோடிக்கணக்கான மக்கள் வந்து சென்றுட்டாங்க.
ஆப்பா
கோடிக்கணக்கான மக்கள் வந்து இறந்தும் போயிட்டாங்க. அப்போ சிவன் தேடி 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 மாண்டவர்கள் தான் வந்து கோடிக்கணக்கான பேர்.
எழுந்து நடுறா
எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு அதை சக்ஸஸ் பண்ணவர் யாருன்னா நம்ம யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலையும் வச்சுருப்பாங்க அவங்களுக்காக தனியாக ஒரு கோவில்.
நட.
அவங்க தாங்க சித்தர்கள். ஸோ ஜீவ சமாதி அடைஞ்ச சித்தர்கள். அவருடைய சித்தர்களுக்கு வந்து இறப்பு கிடையாது. அவங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சாகா வரம் பெற்ற ஒரு சித்தர்கள்னு சொல்லலாம்.
நடக்குதா டிங் டிங்னு?
அது சித்தர்கள் மட்டும்தான் அடையணுமா அப்படின்னா நாமளும் அடையலாம். ஓகேங்களா? இறைவன் எங்கே இருக்காருன்னா நம்ம உடம்புக்குள்ள ஒளி ரூபமாய் இரு புருவங்களுக்கும் இடையில், நெற்றி புருவங்களுக்கு இடையில ஒளி ரூபமாய் காட்சியளிக்கிறார். அவர் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அளவுக்கு மெடிடேஷன் பண்ணணும், அவரை உணரணும், தியானம் பண்ணணும், தவத்தாலே இருக்கணும். அப்படி இருந்தால் உணரலாம், அவரை பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படி வந்து பார்க்க போய் தியானத்தில் உட்காந்தவங்க தான் வந்து ஞானிகள், ரிஷிகள், சித்தர்கள்லாம். ஓகேங்களா? இன்றைக்கு கூட அவங்கள வந்து இறக்கவில்லை, உயிரோடு தான் இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லி ஜீவ சமாதி எழுப்பி அவர்களை வந்து வழிபட்டு நான் போகிறேங்க. சாப்பாடு தண்ணி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. காற்றில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தை வச்சு எப்படி இந்த செடிகள்லாம் உயிர் வாழுது. இந்த சோத்து கத்தாழை வந்து இதில் வீட்டுக்கு முன்னாடி வாசலில் கட்டிட்டிங்கன்னா அது பாட்டு வந்துகிட்டே இருக்கும்.
இதுதான் தரிசனத்துக்கு செல்லும் வழி.
எப்படி வருதுன்னா அந்த காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி அது வந்து வளரும்.
அது மூலஸ்தானத்தில்
அந்த மாதிரி தான் நம்ம உடம்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணி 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 ஒரு உடம்பை உருக்கேற்றிட்டிங்கன்னா அது வந்து காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை வச்சு உயிர் வாழ்ந்துட்டு வருவார்.
பேக்கு. இதெல்லாம் 2000 வருடம் பழமையான கோவில்.
அவர் தான் சித்தர்.
ஏன் நாய்ங்க இப்படி பண்ணி வச்சுருக்கிறாங்க பைரவர்கள்லாம்?
சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தெய்வீகமான ஒரு கோவில். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பெருமாள் கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
அடுக்கடுக்கு ஒரு 10 எப்படி கட்டுற மாதிரி அடுக்கி வச்சுட்டா பார்க்கலாம்.
ஓகேங்களா? ஸோ பெருமாள் கோவிலை பார்க்கலாம்
அட்டை அட்டை
வாங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், ஆஞ்சநேயர், பெருமாள் அழகாக காட்சியளிப்பாங்க.
சாச்சா சாச்சா. சரி, அவர் தான் சென்ட்ரல் இருக்கிறவர் தான் வந்து சிவன்.
ஸோ அவங்களையும் நம்ம பார்க்கலாம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு லைட்டாக தான் தெரியும் பெருமாள் கோவில் வந்து பார்த்திங்கன்னா.
அதுக்கு பேக் சைடு இருக்கிறது பிரம்மா. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா விஷ்ணு. அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மா ஒரே நேர்கோட்டில் வந்து இங்கே தான் இருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள்,
ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஒரே நேர்கோட்டில் பிரசித்தி பெற்ற தலம் ஒசூர். சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சாமி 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 கும்பிட, சாமி கும்பிட. சரி சரி, என்ன அது? ஆமாம், பெருமாள் வருவார் குஞ்சியை பார்த்துட்டு பார்த்துட்டு. ஏன் ஓடுது? எங்கடா ஓடுற? அதோ போட்டோ.
மாமா, அது காலபைரவர் சாமியா?
எங்கே?
தூண்ல இருக்கு, அது என்ன சாமி?
இங்கே காலபைரவர்லாம் வைக்க மாட்டாங்க, சிவன் கோயிலில் தான் வைக்குவாங்க.
இல்ல, அது தூண் இருக்கு, அது என்ன சாமி கேட்டேன். கருடரா?
கருடர், கருட வாகனத்தில் வருவார் பெருமாள். கருட வாகனத்தில் வருவார் இந்த குஞ்சு பிள்ளைய பார்க்கறதுக்கு பெருமாள். ம். பாக் பாக். போகலாம். சாமி கும்பிட்டுக்கோ. ஒரு மூச்சு வாங்கின்னு வரா. இவ தான் திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றுறவளாம். அதோ சாமி கும்பிட்டியா? அவு அவு அவு. அங்கே இருக்கு சன்னதி. அட்டை. இப்படி வா. அங்கே போகிற. அதுதான் என்ட்ரன்ஸு.
இந்த பக்கம் இல்லையா?
அப்படி சுற்றி வரும். பெருமாள் கோயிலுக்கு போகிறேங்க. ஏ, பால் கக்கறா. நான் தான் அழுத்துறேன்னா.
நீ தான் தெரியும்.
இங்கே உள்ள புரியல. கேக் கேக். இங்கே பாரு. அத்தை, அத்தை எங்கே இருக்கு? அத்தை எங்கே இருக்கு? அதோ தெரியுதா? மலை, பெருமாள், பெருமாள். இதுதான் வாத்து. ஐ, வால் ஆட்டுது. வர குஞ்சு பிள்ளை வாத்து. ஹாய் வாத்து, how are you? You fine? Yes or no? Fine.
ஏன் மாமா இது வாத்துக்கோழி கிராஸா?
குஞ்சு பிள்ளைங்க வேறு வாத்து வாத்து வாத்தை வாத்து வாத்து. மைனாவே மைனாவே இது என்ன மாயம்?
என்ன தூரல் போடுது?
தூறல் போடுதா? மழை நின்ற பிறகு தூறல் போல உன்னை மறந்த பின்பம் காதல். சந்தியா, மழை நின்ற பிறகு தூறல் போல உன்னை மறந்த பின்பம் காதல். மழை தூர்தான் மறதோ?
இடியா.
மழை தூர்தாரே,
இதுக்கே ரொட்டிக்கும் சப்பாத்தி.
மழை தூறுகிறது. நாங்கள் இப்போ மலை கோயிலுக்கு போகிறோங்க.
ஏ இது இது தேரை இழுப்பாங்க.
இதை சுற்றி தான் தேர் இழுப்பாங்க, அதனால தான் தேர்பேட்டைன்னு வச்சுருக்காங்க.
அது மலையை சுத்தி போயிருமா அப்படியே?
ஆமாம், இதை சுற்றி இதுதான். இது எங்கே போகுது இந்த வழி? எங்கே அந்த காசி விஸ்வநாதர் ஆலயம், அதுக்கு போகிற வழியாக இது. இவர் தான் காசி விஸ்வநாதரா? ஆமாம், இவர் தான் காசி விஸ்வநாதர். கரெக்டாக அந்த கருவறையிலேருந்து பார்த்தா இவருடைய சன்னதி தெரியும். அந்த அளவுக்கு செட் பண்ணியிருப்பாங்க. காசிக்கு போக முடியாதவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஏன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தால் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க.
இப்படியும் போட மாட்டேங்குது மாமா. பாரு,
கிராம தேவதைகள் சத்திரிமா அம்மன் கோவிலா? சத்திரிமா அம்மன் கோவில். இவர் தான் காசி விஸ்வநாதர் ஆலயம். இங்கே வந்து குளம் இருக்குது பாருங்கள்.
தண்ணி ரொப்பின்க்கு தான் அன்னைக்கு வரும்போது கம்மியா இருந்துச்சு.
அதாவது காசிக்கு போக முடியாதவங்க நீங்கள் இங்கே வந்து சாமி கும்பிடலாம். குளத்துல தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம வந்தோங்கல்ல ஒரு டைமு,
ம்.
தண்ணி அப்போ ஓரளவு கீழே இருந்துச்சு, இப்போ ஃபுல்லாக மேலே வந்துச்சு. நல்லா குளம் நீட்டாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்லாம் வந்து அப்படியே இந்த வேலியெல்லாம் போடாத போடல. அப்போ வந்து ஃபுல்லாக கவர் வந்து இது போட்டு நார் அடிச்சு வச்சுருந்தாங்க. இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள்.
சனி பகவான் கோயில் எங்க இருக்கு?
சனி பகவான் எங்கே?
இதான் அங்க போர்டு வச்சிருந்தாங்களே, சனி பகவான் திருக்கோயில்.
இங்கே தான் இந்த ஆறுபடை முருகனை செட் பண்ணியிருந்தாங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தேர்பேட்டூரில் தான். அப்படியே இந்த கோவில் மேலே வந்தாங்கன்னா இதெல்லாம் தேர்பேட்டைக்கு சேர்ந்தது. அவ்வளோதான். இப்போ அப்படியே நம்ம வெளியே வந்துடுவோம்.
மழை வர மாட்டேங்குது மாமா.
மழையா வரும் தான் நினைக்கிறோம். இந்த வழி தான் வந்து அப்படியே எங்கே வருது?
மெயின் ரோடுக்கு வந்து கனெக்ட் ஆகிடும். இங்கே சிவபெருமான் நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஆர்ச் இருக்கா?
இந்த வழி தான் நான் சொன்னேன். இங்க ஆர்ச்சி வச்சிருக்காங்க.
சிவபெருமான் நின்றுருக்கிற மாதிரி இந்த ஆர்ச் வழியாக போனால் நம்ம மலை கோயிலுக்கு போயிடலாம். அதாவது இது க்ளோஸ் பண்ண தேட்ரு. இது என்னமோ தேட்ரு பேர் என்னமோ தெரியல.
எங்க இருக்குது க்ளோஸ்?
அது என்ன தேட்ரு? அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ராய்கோட் ரோடு இது. 1.5 கிலோ 100 ரூபாயா? ஏன்னா அவ்வளோ ரேட் ஏறி போச்சா? நேற்று தான் 2.5 கிலோ 100 ரூபான்னாங்க. இறைவனுடைய அருள் கிடைச்சா தான் எல்லா கோயிலும் போக முடியும். நீ என்ன தான் நீ கோயில் பக்கத்துலேயே இருந்தாலும் அங்கேயே வீடு இருந்தாலும் நீ போக முடியாது. உன்னால் சூழ்நிலைகள் உருவாகாது. பாருங்கள் வெதர் எவ்வளோ அழகாக இருக்குது, சும்மா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு.
ஏய், பின்னாடி எல்லாம் திருப்பிடாது கேமரா.
நம்ம முத்துமாரி அம்மன் கோயில் மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காளிகாம்பாள் திருக்கோவில். ஒசூருடைய வியூ பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ டவுன் இருக்குது. நம்ம சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயில் மட்டும்தான் ரொம்ப உச்சத்தில் இருக்கார். இதுதான் வந்து அகலின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து முதலைகளாக விட்டுருவாங்க. தண்ணி இருக்குது பாருங்கள் இதில்.
எப்ப விட்டாங்க முதல்ல?
மன்னர் காலத்தில் மேலே வந்து கோட்டை, மன்னர்கள்லாம் மேலே இருப்பாங்க. அது அகழி. ஆமாம், இது கீழே போதில்ல, நம்ம இப்படியே போயிடலாம் ஷார்ட்கட்டில்.
ரோடு போதா?
ஆமாம், போகுது தான் நினைக்கிறேன். போகுது.
ஏதோ கால் வருது பாரு.
ஏதோ ஸ்பாம் மெசேஜ். லவ்வர்ஸுங்கெலாம் வந்து டூயட் பாடுறாங்கப்பா.
நீ ஏன்
இதுதான் வந்து எப்படி எல் மாதிரி வருது கட்டிங்கு. வாவ், அங்கே ஒரு கட்டிங், எல் கட்டிங், எஸ்.
ஒரு ஷார்ட் கட் இப்படியே போயிடலாம் மாட்டேங்குது மாமா.
இது நேரம் வந்து தேர்பேட்டைக்குள்ளே போகும். காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வரும் கரெக்டாக இந்த ரோடு. காசி விஸ்வநாதர் திருக்கோவில்
ஒரு டைம் பைக்லேயே இந்த வரையும் வந்து ஞாபகம் இருக்கா?
ரெண்டும் ஒரே வழியா?
ஏ மாமா, ஒரு டைம் பைக்ல இதுக்கு வந்து ஞாபகம் இருக்கா?
ஆமாம், ஸ்கூல்லாம் இருக்குங்க.
பழைய ஸ்கூலா?
துவக்கப்பள்ளியா? இங்கடா டெட்டு நாட்டுங்குது. நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிவன் விஷ்ணு ரெண்டு கோயிலுமே பார்த்துட்டோம். இப்போ பிரம்மா கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். அதாவது லுக் இந்தியா பேக் சைடு ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கும் அந்த கோவிலுக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். ஓகேவா?
நாம் இப்போ போகிறது வந்து பிரம்மா கோயிலுக்கு போகிறோங்க. அதாவது ஒசூர் வந்து இவ்வளோ நாளில் வந்து இன்றைக்கி தான் சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 கோயிலுக்கும் போகிறோம். நான்
வந்து 10 வருஷத்துல இன்னைக்கு தான் போயிருங்க.
கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் இன்றைக்கி தான் நான் வந்து 3 கோயிலுக்குமே போகிறோம்.
அதுவும் பொண்ணு கூட.
அதாவது என் பொண்ணு நாங்களாம் போகிறோங்க. ஆனால் இங்கேயே தான் இருக்கிறேங்க, லோக்கலில் தான் சுற்றிட்டு கிடக்குறேங்க. ஆனால் அதுக்கான நேரம் பார்த்தியா இப்போ தான் சேருது. அதாவது கிரகங்களுடைய கோள்களுடைய நேரம் வந்து ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சால் மட்டும்தான் எல்லாமே வந்து அமையும், இல்லைனாலும் அமையாது. அதான் 5 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு இன்றைக்கி அப்படியே மரபு சந்தைக்கு போய் அவங்கள ட்ராப் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டுருக்குறேங்க. பிரம்மதேவர் கோயிலுக்கு வந்து பயங்கரமாக சேஞ்ச் பண்ணிட்டுக்கிறாங்க. இப்போ படிக்கட்டு தான் இருந்துச்சு, இப்போ பாருங்கள் அப்படியே மேலே போகிறதுக்கு ரோடே போட்டுக்கிறாங்களே, சூப்பராக இருக்குது. நான் எங்கடா படிக்கட்டாக காணும்னு தேடின்னு கிடக்குறோம். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது படிக்கட்டு அந்த பக்கம் இருக்குது, இதெல்லாம் மேலே. படிக்கட்டெல்லாம் ரோடே போட்டுக்கிறாங்க. இப்போ நான் வந்து ரொம்ப நாள் ஆகுது.
ஒரு நாள் முன்னாடி வந்ததா?
படிக்கட்டுக்கு வந்தாக்கல இப்போ மேலே போகிறதுக்கு எதில் வழி? அந்த அங்கே தான் பிரம்மா இருக்கார்.
முன்னாடி பாரு, நிறுத்திக்கிட்டேன்.
ஓ பயங்கரமாக இருக்குது. தஜக் தஜக் கொஞ்சி பிள்ளை.
மழை வர மாட்டேங்குது.
இங்கே வரும்போது பயங்கரமாக இருக்குது வியூ பாயிண்ட்டு. View point.
இதுதான் பிரம்மதேவர் கோவில். அதாவது விஷ்ணு வந்து சாமி கும்பிட்டுங்க. இப்போ வந்து சிவனுக்கு வந்திருக்கிறேங்க. அதாவது விஷ்ணு, சிவன், பிரம்மா மூன்றும் ஒரே தலத்தில் அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான திருக்கோவில். பாருங்க, இப்போ மலை ஏறுதா? குஞ்சு பிள்ளை என்ன ஸ்நாக்ஸாக அடித்து நவுத்துறா? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது தெரியாதா? ப்ரிசர்வேட்டிவ் பண்ணது சிப்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. மலைக்கோவில் மேலே வந்துட்டோம், ஏறிக்கிட்டே இருக்கோம்.
பனி பெய்யுது மாமா.
பனி வேற பொழிகிறது. அந்தி பனி பொழிகிறது, ஒவ்வொரு விடியலும் உன்முகம் பொழிகிறது. இந்த இது ராயக்கோட்டிலேருந்து ரோட்லேருந்து வந்தால் இப்படி வரலாம். பாருங்க, காதல் ஜோடியெல்லாம் வந்து கிசு கிசு பண்ணுறாங்க. இது கோவில், இது புனிதமான பசங்களா?
ஏய், அது ரெண்டு பசங்க.
லாங்கிலேருந்து பார்த்தா அப்படி தான் தெரிஞ்சுச்சு.
ரெண்டு பசங்க நின்று போட்டோ எடுக்கிறா.
இது முன்னாடி வந்து பார்த்தேன், இதுதான் சொல்கிறேன். இவங்க தான் மாரியம்மன், காளிகாம்பாள் தேவி.
காமாட்சி தேவி.
மேலே வந்துட்டோம். இந்த படியில் போகலாமா? அங்கே கார் நிப்பாட்டு. இந்த படியில்
ஏன் கார் நிப்பாட்டுறதுக்கு எங்க இடம் இல்லையா? இருக்குத்தானே போ.
இங்கேயே நிப்பாட்டலாம். நிப்பாட்டி இப்படி நடந்து போயிட்டு நடந்து இப்படி வரலாம். கொஞ்சமாக நடந்தால் தானே
ஏ போமா, அங்கேயும் நடக்கிறது தானே.
அங்கே அநேகமாக டிக்கெட் அடிப்பான்னு நினைக்கிறேன்.